Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பவர் மூலமாக ஒரு சொத்துக்களை வந்து வாங்குறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு என்னென்னலாம் கவனிக்கணும், அதே மாதிரி பவர் கொடுக்குறவங்களும் பவர் வாங்குறவங்களும் என்னென்னலாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ பவர் அப்படிங்கிறது என்னென்னா, என்னோட சொத்தை இன்னொருத்தருக்கு வந்து நீங்கள் இந்த சொத்தை விற்றுக்கலாம் இல்லை அனுபவிச்சுக்கலாம் இந்த மாதிரி வந்து கொடுக்கறதுக்கு பேர் தான் வந்து பவர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த பவர் கொடுத்தவங்களை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பிரின்ஸ்பால் அப்படின்னு சொல்கிறோம், அதாவது முதல்வர் அப்படின்னு சொல்கிறோம். பவர் வாங்கினவங்க வந்து பவர் ஏஜென்ட் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த பிரின்ஸ்பால் வந்து நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்கள கேட்காம நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த சொத்தை வந்து விற்க கூட முடியும். அப்போ வந்து என்னென்னா நம்ம அந்த அளவுக்கு வந்து பவர் கொடுத்துருக்கணும். ஆனால் இதுக்கு வந்து ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, அந்த பவர் கொடுத்தாங்கல்ல பிரின்ஸ்பால், அந்த பிரின்ஸ்பாலோட உயிர் வாழ் சான்றிதழ் லைஃப் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து வச்சுருக்கணும். அந்த லைஃப் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் விற்பனை செய்யறதுக்கு கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி உள்ளே வந்து எடுத்துருக்கணும், ஒரு மாத அவகாசத்துக்குள்ளே வந்து எடுத்துருக்கணும். இந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை வந்து கண்டிப்பாக அந்த பிரின்ஸ்பாலோட சைன் இருக்கணும், அவங்களோட ஃபோட்டோ இருக்கணும். இது வந்து அரசு பதிவு பெற்ற ஒரு மருத்துவரால் வழங்கப்பட்டிருக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அவர் வந்து ப்ராப்பரான மனநிலைமையில தான் இருக்காரா அப்படிங்கிறதையும் வந்து உறுதி செஞ்சுக்கணும். அது இல்லை அவர் வந்து உயிரிழந்துட்டாரு அப்படின்னா அந்த பவரும் வந்து செல்லாதது ஆகிவிடும். அதாவது ஒன்று பவர் கொடுத்தவரோ இல்லை வந்து பவர் வாங்கினவரோ இறந்துட்டா அந்த பவருக்கு வேலிட் கிடையாது. ஸோ அப்போது அவர் வந்து உயிர்வாழ் சான்றிதழ் வந்து கண்டிப்பாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இந்த உயிர்வாழ் சான்றிதழை எப்போ வந்து கவர்மெண்ட் கடுமையாக்குனாங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து தான் வந்து இந்த உயிர்வாழ் சான்றிதழ் பவர் கொடுத்தவங்க கண்டிப்பாக வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. அப்போ registration பண்ணுறப்போ இந்த உயிர்வாழ் சான்றிதழ் இல்லை அப்படின்னா அதை வந்து நீங்கள் அந்த சொத்தை வந்து கண்டிப்பாக வந்து வாங்கக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு வேளை வந்து அவங்க இறந்திருந்தால் அதை மறைச்சு உங்கள்கிட்ட விற்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால அந்த உயிர்வாழ் சான்றிதழை கண்டிப்பாக வந்து வாங்கிக்கிங்க. ஏன்னா பவர் உள்ள பவரில் இருக்கிற ஒரு சொத்தை வந்து வாங்குறீங்க அப்படின்னா இதை பார்த்து வாங்குங்க. பார்க்காம வாங்குனீங்க அப்படின்னா நாளைக்கு பிரச்சனையை வந்து கண்டிப்பாக அவங்க நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ஏன்னா வந்து அவர் விற்றவர் போயிடுவார், நீங்கள் யாரையும் வந்து கேட்க முடியாது. அப்படிங்கிறதுனால இதை வந்து தெளிவாக வந்து பார்த்துக்குங்க. ஸோ அப்போ அதே மாதிரி அதே மாதிரி இந்த பிரின்சிபால் பவர் கொடுத்தவர் வந்து அந்த பவரை வந்து கேன்சல் செய்யணும் அப்படின்னு நினச்சா ஈஸியாக வந்து அவரால் கேன்சல் செய்ய முடியும். எப்பொழுது வேண்டானாலும் அவர் வந்து அந்த பத்திரத்தை கேன்சல் அந்த பவர் பத்திரத்தை கேன்சல் பண்ண முடியும். ஏன்னா அது வந்து அவரோட சொத்து, அவர் வந்து ஒரு பவர் வந்து கொடுத்துருக்காரு, நீங்கள் வந்து அவரோட விருப்பத்தின் பேரில் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அதை எப்போ வேணாலும் கேன்சல் செய்யறதுக்கும் அவருக்கு அதிகாரம் இருக்குது. அப்போது அந்த பவரை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. எல்லாத்தையும் மறைச்சு விற்பனை செய்யக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஸோ அதை வந்து தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த சொத்துக்களை வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த உயிர்வாழ் சான்றிதழ் இல்லாமல் ஒரு சொத்தை வாங்கிடாதீங்க, அது வந்து பின்னாடி பிரச்சனையாயிரும். கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷனில் உங்களுக்கு ப்ராப்ளம் வந்து வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பவரில் நம்ம வந்து பவர் கொடுக்குறவங்களும் சரி, பவர் வாங்குவங்களும் சரி, பவர் சொத்துக்களை வாங்கவும் சரி, ப்ராப்பராக வந்து வாங்குங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.